Hello hello.
ஆதி நல்ல கைலாசத்தில் கைலாச ஆதி சக்தி சிவபெருமா சிவபெருமா அம்மை நல்ல உமையே வழுதா உமையே தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் கையிலே கொலுவீரந்தார் கொலுவீரன் பார்வதியா வீற்றிருந்தார் பார்வதியா வீற்றிருந்தார் பகவானோ தான் இருந்தார்.
சிவபெருமா பார்வதிய வீட்டிருந்தோ, பார்வதிய வீட்டிருந்தோ, பார்வதியோ.
ஆமதாய் ஆதி கைலாசத்திலே சிவபெருமான் பார்வதியா
ஆ
பார்வதியாதேவி
33 கோடி தேவர்கள் 45 ரிஷிகள் தவ முனிவர்கள்
முனிவர்கள்.
ரிஷிமார்கள்
அனைவர்களும் கைலாசத்திலே கொலுவிருக்கு.
சரி.
கொலுவிருக்க
அங்க தாரகாசுரன் என்பவன் ஆதி பகவான் இணைத்து ஈராறு 12 வருடம் தவம் இருந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையால் எனக்கு அழிவரக்கூடாது வரத்தை கேட்டு தேவாதி தேவர்களை இடுக்கம் செய்து ஆண்டு வருகிறார்.
என்பதால் தவமிருந்து வரத்தை கேட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா.
ஆதி பகவான் யாரை நினைக்கிறார்?
யாரம்மா
யாரம்மா
அந்த
நினைக்கிறார்?
நினைக்கிறார்?
திருப்பால் கடலில் வள்ளி கொண்ட பச்சமாலை நினைக்கிறார்.
அச்சமோல நினைக்கிறார்.
இந்த தாரகாசுரனை கொல்லணுமானா ஒரு பெண்ணாக அவதரிக்க வேண்டும்.
சரி,
ஆமா.
கண்டிப்பாக
அப்படி என்ற ஆதி கைலாசத்திலே 10 பேர்கள் சேர்ந்து
சரி
சேர்ந்து உற்பத்தி செய்கிறார்கள்.
ஒரு பெண்ணை உற்பத்தி செய்தார்கள். சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவன், வாயு பகவான், சூரிய பகவான், அக்னி பகவான், மரண பகவான், இப்படி 10 பேர்கள் சேர்ந்து
சரி சரி, ஆமா, சரிதான். சூரிய பகவான், அக்னி பகவான், வர்ண பகவான் சேர்ந்து
சரி.
10 கரத்தை கொடுத்து ஒரு பெண்ணாலை உற்பத்தி செய்தார்கள்.
உற்பத்தி செய்தார்கள்.
ஆமா.
10 கரத்தோடு அம்மையானவள் எப்படி பிறக்கிறாள்?
எப்படியம்மா வருகிறார்?
எப்படி அம்மா வருகிறார்?
வீரப்பல்லா விருசடையார்,
வீரப்பல்லா விரிசடையா,
வீரப்பல்லா
விரித்த மூடி சடையழகார்,
மூடி சடையழகா,
மோடி
யாம் அஞ்சே நாம் முகம் அழகே, ஐயா மையூர் உண்ட கல்லாழகே, அவள் அஞ்சி சட கொஞ்சி வீழர், அவள் அழகு சேடை மோர்குரலர், அந்த 10 நல்ல கரத்தோடு அந்த பத்திரகாளி அவதரித்தாள்.
மஞ்சேன முகம் அழகே, மையூரண்டா கண்ணழகே, அஞ்சி சட கொஞ்சி வர, அழகு சட தாங்குரல, நல்ல புறத்தோடு
யா நாடார் கூட காப்பதற்கு யா எந்த ஊர் மக்களையோ ஐயா அவதரித்தாள் அம்மையவள்.
தான் பிறந்தார். இந்த ஊரு மக்களையும் அவதரித்தார் அன்னையவர்.
யா அஞ்சி சட கொஞ்சி வீழர், அந்த புட்டாபுரம் நல்லாகரே, அந்த பத்திரகாளி வராளையார், அந்த வீரப்பல்லா விருசடையார், அவள் விரித்த மோடி சடையழகார், அந்த 10 நல்ல கரத்தோடு அந்த அம்மையே அவள் வராளையார்.
அஞ்சி சட கொஞ்சி வர, வாரி வராளையா, சடையா, மூடி சடையழகா, அஞ்ச நல்ல முகத்தோடு அம்மையவள் வராளையா.
அந்த நல்ல வேலையிலே யா வேலையான வேலையம்மார் அந்த பத்திரகாளி வர்றாளையார்.
அந்த நல்ல வேலையில வேலை நல்ல வேலையம்மா. பத்திரகாளி வராளையா.
யா கேட்டவர்க்கு வரம் கொடுக்க அந்த பத்திரகாளி ஆடி வராள்.
கேட்டவர்க்கு வரம் கொடுத்த பத்திரகாளி ஆடி வரா.
அவள் உச்சியில விழுந்த சடை ஐயா உலகமெல்லாம் சதிராடு.
உச்சியில விழுந்த சடை உலகமெல்லாம் சதிராட.
ஐயா மஞ்சேன முகம் அழகி ஐயா மையூருண்ட கண்ணழகி அவள் அஞ்சி சடை கொஞ்சி விட அவ அழகு சேடை மார்புரல 10 கரத்தோடு அம்மையானவள் அவதரித்தார்.
மஞ்சேன முகம் அழகி. மையூரண்ட கண்ணழகி. அஞ்சு சடை கொஞ்சி வர. அழகு சடை தான் புரள. ஆமா,
10 கரத்தோடு பிறந்ததினால் இவள் பேர் பத்திரகாளி என்று பெயர் கொடுத்து
பேர் கொடுத்து
பத்திரகாளி பெயர் கொடுத்தார்.
அந்த பகவானிடத்திலே ஆக்க வரம், அழிக்க வரம், கொல்ல வரம், வெல்ல வரம், திருநீச்சா தீர்க்க வரத்தை பெற்று
சரி,
அடுத்தபடியாக
அந்த
கொண்டார்.
சங்கிலி பூதத்தான் கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி.
அம்மையானவள் எப்படி வருகிறாள்?
அதனைத் தொடர்ந்து சாமித்துறை வில்லுப்பாட்டு.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா பத்திரகாளி அம்மை அவள் அழைக்கட்டுமா?
ஓடு. அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, பத்திரகாளி அம்மை எவ்வளோ அழைக்கட்டுமா?
ஏ புட்டா புறந்தள்ளாதீரே அழைக்கட்டுமா?
ஓடு.
ஏ பத்திரகாளி அம்மை அவள் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, பத்திரகாளி அம்மையோ
அப்படியே
கேட்டுமா?
அழைக்கட்டுமா?
அவள் மஞ்ச நல்ல புடவை கட்டி அழைக்கட்டுமா?
ஓடு.
என் அம்மை அவள் பத்திரகாளி அழைக்கட்டுமா தாயே?
தாயே அழைக்கட்டுமா, பத்திரகாளி அம்மையவள் அழைக்கட்டுமா?
அந்த பத்திரகாளி அம்மை அவள் என் தாயான பொண்ணு பத்திரகாளி அவள் வீரப்பல் விரிசடை சூலாயத்தை கையில ஏந்தி கொப்பரை கைபிடித்து அம்மையானவள் எப்படி வருகிறாள்?
பத்திரகாளி கையில ஏந்தி
எப்படி அம்மா வருகிறார்?
அவ எப்படி அம்மா வருகிறாள்?
தாண்டவம் புரிந்துவாரா ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்துவாரா.
ஓடு. தாண்டவம் புரிந்து வாரா, பத்திரகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
தாண்டவம் புரிந்து வாரா, தாண்டவம்
அவள் கொண்ட நல்ல கணவனையோ கூத்தாட பெண் பிறந்தா கொண்ட கணவனையோ கூத்தாட அக்கினிய சட்டி ஏந்தி அம்மையவள் அவள் ஆடி வாராளே.
ஓடு ஓடியா ஓடியா. ஏ தாண்டவம் ஓடி வாரா
ஏ பத்திரகாளி ஆடி வாராளே.
ஆடி வாராளே. ஆடி வாராளே, பத்திரகாளி ஆடி வாராளே.
அவ வெப்பிலையும் கைபிடித்து வீதி சுத்தி வாராளையா,
ஓடியா ஓடியா ஓடியா.
கையில எடுத்து
வீதி சுத்தி வாராளை.
ஆமா
கொப்பரையும் கைபிடித்து கணக்கு சொல்ல வாராளையா.
ஒப்பரையும் கையில எடுத்து வெளி சுத்தி வரா.
சொல்ல வாராளே.
யா தமிழரசி வில்லிசைகள் சந்தோஷமாடி வாராள்.
வெள்ளை செய்ய சந்தோஷம் ஆடி வாரா.
யா ஜெயலலிதா வில்லிசையில் பக்குவமாடி வாராள்.
வெள்ளை செய்ய சந்தோஷம் ஆடி வாரா.
அவ தாண்டவம் வாரா. ஏ பத்ரகாளி தாண்டவம் புரிந்து.
ஏ தாண்டவம் புரிந்தே வாரா.
அடுத்தபடியாக சங்கிலி பூதத்தான் கிராமிய கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தாயான பொண்ணு பத்ரகாளி மன மங்களமாக காத்து வருகிறார்.
சங்கிலி பூதத்தான் முத்துமாரி. இதனைத் தொடர்ந்து சாமித்துறை வில்லிசை கலைக்குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Hello, check, hello.